Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
இன்றைக்கி நம்ம சேனலில் மான் தான் பார்க்க போகிறோம். இது வந்து 4 mmல போட்டது, இது 6 mmல போட்டது. அது பெருசாக இருக்குது, இது சின்னதாக இருக்குது. இப்போ நான் வந்து 4 mm எடுக்க போகிறேன். அதுவும் இது கோல்டு கலரில் போட்டது. கோல்டு கலர் வந்து நான் நிறைய வீடியோவில் அவாய்ட் பண்ணியிருக்கேன், உங்ககிட்டயும் சொல்லியிருக்கேன் கருத்து போகுதுன்னு. ஒரு சிலர் கருக்காமல் இருக்கும் அப்படின்றாங்க. நான் கூட கபோர்டில் வச்சுருக்கிறது ஓரளவுக்கு கருக்கலை. வெளியில் எல்லாருமே அந்த மாதிரி கபோர்டில் வைக்க முடியாது இல்லைங்களா, கண்ணாடி டோருக்குள்ளே. அந்த மாதிரி வெளியில் வைக்கும் போது இது கண்டிப்பாக கருக்கத்தான் செய்யும். அதனால் நம்ம இப்போ எல்லோ கலர் யூஸ் பண்ணி போடலாம். மான் போட 4 mm yellow colour, brown colour எடுத்திருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச கலரில் நீங்கள் போட்டுக்கோங்க. ஒயர் வந்து 40 இல்லை 50, இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பர் ஒயர் எடுத்துக்கோங்க. வாங்க எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். ஒயர் வந்து 3 அடி எடுத்திருக்கேன். ஒரு அடி ஸ்கேலில் 3 அளவு 3 அடி ஒயர் எடுத்திருக்கேன். ஒயரை ரெண்டாக மடிச்சுட்டு இப்படி ரெண்டு நுனியும் ஆள் காட்டி விரலுக்கு மேலே ஒரு சைடு நுனியும் ஒரு சைடு நுனி கீழேயும் வச்சுக்கணும். இப்போ மணி கோக்க ஆரம்பிக்கலாம். இப்போ மேலே இருக்க ஒயரில் 4 மணி கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். மேலே இருக்க ஒயரில் 4 மணி கோக்கணும்னு சொன்னால் கோத்துருப்பீங்க. நாலாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை கீழே இருக்க ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போது ஒரு சைடு ஒயரில் 2 மணி, ஒரு சைடு ஒயரில் 1 மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ஒரு சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும், ஒரு சைடு ஒயரில் 1 மணி கோக்கணும். இந்த 1 மணி கோத்த ஒயரை இந்த ரெண்டாவது மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். ஒயரை சமமாக வச்சுக்கிங்க. இதே போல் ஒரு லைனுக்கு வந்து 8 பூ போடணும். அதே போல் 3 லைன் போடணும். மேலே 8வது பூ போடும்போது சைடு திருப்பணும். அதாவது ஒரு சைடில் 3 மணி கோத்துட்டு மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். சைடு திரும்பிடும், அப்புறம் நம்ம கீழே திருப்பிக்கணும். நான் 8வது பூ போடும்போது காமிக்கிறேன், நீங்கள் போட்டுட்டு வாங்க.
2 பூ போட்டிருக்கோம். இன்னும் நீங்கள் 5 பூ போடுங்க. 8வது பூ திரும்பும் போது நான் காமிக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். 7 பூ போட சொல்லியிருந்தேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 8வது பூ போடும்போது லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். 3வது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ சைடு திரும்பிடும், நம்ம இப்படி திருப்பிக்கலாம். இப்போ கீழே இருக்க ஒயரில் 3 மணி கோக்கணும். 3வது மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போது லெஃப்ட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற ஒரு ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரில் 2 2 மணி கோக்கணும். 2வது மணியில் இந்த லெஃப்ட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதை எப்படியே போட்டுகிட்டே வாங்க. இந்த கடைசி பூ போடும்போது 2 மணி கோக்கணும். அதுக்கப்புறம் இப்படி திருப்பிக்கிட்டு கீழே 3 மணி கோக்கணும். அப்புறம் 2 2 மணியே கோக்கணும். இந்த 3 லைன் போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. ரெண்டாவது லைனில் கடைசி பூ போடும்போது 2 மணியில் ஒயர் இருக்கும், நம்ம 2 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ இப்படி திருப்பிக்கலாம். இப்போது கீழே இருக்க ஒயரில் 3 மணி கோக்கணும். அப்புறம் 2 2 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரை ஒரு ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். இந்த 3 லைனும் போட்டு முடிச்சிடுங்க.
மானோட ஒரு சைடு உடம்பு போட்டிருக்கோம். இது ஃபுல்லும் போடணுன்னா இதே போல் நீங்கள் இன்னும் இந்த சைடு 3 பூ, இந்த சைடு 3 பூ, மேலே 3 பூ. ஆனால் மேலே போடுற இந்த 3 பூ வந்து 2 பூ ஜாயின் பண்ணக்கூடாது. ஒரு சைடு அது முன்னாடியே பின்னாடியே எந்த சைடு ஒரு சைடு வந்து 2 பூ ஜாயின் பண்ணாதீங்க. அங்கே தான் நம்ம கழுத்து போட போகிறோம். 2 பூ விட்டுடுங்க. மீதி இதில் 6 பூ ஜாயின் பண்ணுங்கள். மேலே ஜாயின் பண்ணும்போது 6 பூ ஜாயின் பண்ணுங்கள். 2 பூ விட்டுடுங்க. கீழே இப்படி இந்த 2 பீஸ் வச்சு 3 பூ போடணும். அதே போல் கீழே அதே போல் ஒரு 3 பூ போடணும். ஜாயின் பண்ணும்போது இந்த சைடில் ஒரு 3 பூ போடணும். 3 லைன் 3 பூ போடணும். புரியும்னு நினைக்கிறேன். இது ஒரு பீஸ் உங்களுக்கு மாடல் போட்டு காமிச்சிருக்கேன். இதே போல் நீங்கள் மேலே போடணும், இந்த சைடு போடணும், கீழே போடணும், இங்கே இந்த பின்னாடியும் போடணும், இங்கே முன்னாடியும் போடணும். இந்த மேலே மட்டும் 2 லைன் நீங்கள் க்ளோஸ் பண்ணாமல் மீதி 6 பூ போட்டுக்குங்க. 6 பூவை இது ஃபினிஷ் பண்ணிவிடுங்க. அப்போது உள்ளே காட்டன் வச்சு ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு கீழே கால் போட்டுக்குங்க. இந்த சைடில் வால் போட்டுக்குங்க. இந்த சைடில் இந்த சென்ட்ரு மணியில் ஒயர் எடுத்துகிட்டு 7 மணி கோத்துட்டு 6 மணி கோத்து 7வது மணியில் நீங்கள் நாட் போட்டுருங்க. இது வால் போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் கீழே வந்து இந்த கடைசி பூலேயும் இந்த கடைசி பூலேயும் 4 மணி பூ போட்டுக்குங்க. 5 பூ போட்டுக்குங்க. இந்த 5வது பூவில் ஒரு ஒரு மணி ப்ரௌன் கலர் வச்சுக்கிங்க. நான் அப்போ வைக்கல, இதில் பிளாக் கலர் வச்சுருக்கேன். இந்த மாதிரி ப்ரௌன் கலர் வச்சுக்கிங்க. ஒரு ஒரு மணி இதில் தெரியுது பாருங்கள். இதே போல் 4 சைடும் கீழே இருக்க 4 சைட்லேயும் 4 கால் போட்டுக்குங்க. 5 பூ போட்டாலே போதும். 5வது பூவில் ஒரு ஒரு மணி இந்த ப்ரௌன் கலர் வச்சுக்கிங்க. அதே போல் வால்லையும் ஒரு மணி வச்சுக்கிங்க. வால்லையும் ஒரு மணி இந்த ப்ரௌன் கலர் வச்சுக்கிங்க. இல்லைன்னா தனியாக வால் எப்படி போடுறதுன்னு சொல்கிறேன். நீங்கள் இது வரைக்கும் போட்டுட்டு வாங்க, புரியும்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்த கழுத்து பகுதி போட்டுட்டு தலை போட்டுக்கலாம். புரியும்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். ஒரு முறை உங்களுக்கு வரைஞ்சி காமிச்சிடுறேன். நம்ம 8 பூ இப்படி போட்டோம் இல்லைங்களா, பாக்ஸ் மாதிரி வரும். இது பின்னாடி சைடு, இங்கே வால் வரும், சென்ட்ரு பூவில் வால் வரும். இது வந்து 3 பூ, இது 8 பூ, இந்த சைடு 8 பூ.
இந்த சைடு 3 பூ வரும். இது அப்படியே பாக்ஸ் மாதிரி வரும். இந்த சைட்டில் மட்டும் மேலே வந்து 2 பூ விட்டுருங்க. 1 2 2 பூ விட்டுட்டு இது வரைக்கும் ஜாயின் பண்ணிக்கிங்க. இந்த 2 பூ ஜாயின் பண்ணாதீங்க. மீதி எல்லாம் ஜாயின் பண்ணிவிட்டு பாக்ஸ் மாதிரி உள்ளே ஃபில் பண்ணிவிட்டு வந்துடுங்க. இங்கே கால் போட்டுக்குங்க. இந்த கடைசியில் வர்ற 4 மணியில் இந்த 3 பூ வரும் இல்லைங்களா, இந்த 3 பூவில் ஒரு பூ, இந்த கடைசி பூலேயும் இந்த கடைசி பூலேயும் 5 மணி பூ 5 மணி பூ கால் போட்டுக்குங்க. அதே போல் அந்த பின்னாடி சைட்லேயும் 5 மணி 5 மணி பூ அது ஒரு ஒரு கால் போட்டுக்குங்க. புரியும்னு நினைக்கிறேன். அப்புறம் நம்ம இங்கே தலை போட்டுக்கலாம். இப்படி தலை போட்டுட்டு இப்படி ஃபேஸ் போட்டுக்கலாம். அப்புறம் இப்படி மானுக்கு கொம்பு வச்சுக்கலாம். புரியும்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். அப்புறம் நம்ம இப்படி வால் வச்சுக்கலாம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.